சம்பளம் வருது, ஆனா வந்த ரெண்டே நாள்ல அது எங்க போகுதுன்னே தெரியாம மாயமா மறைஞ்சிடுதா? மாச கடைசியில அட கடவுளே, காசெல்லாம் எங்க தான் போச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, உங்க பணத்தோட அந்த கண்ணாமூச்சி ஆட்டத்துக்கு பின்னால இருக்கிற ரகசியத்தை இன்னைக்கு நம்ம கண்டுபிடிக்கலாம். இது உங்களுக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனை நினைக்காதீங்க. நம்ம எல்லாருக்கும் இதே கதை தான். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் உங்க கண்ணு முன்னாடியே, ஆனா உங்களுக்கே தெரியாம எங்க தான் காணாம போகுது? பதில் தரலைன்னா கவலைப்படாதீங்க. நீங்க தனியா இல்ல, நாம சேர்ந்து இதுக்கு ஒரு வழி கண்டுபிடிக்கலாம். இதுல ஒரு சிம்பிள் லாஜிக் தான் இருக்கு. நம்ம பணத்தோட ரூட் நமக்கு தெரியாத வரைக்கும் அது நம்மள விட்டு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா இந்த ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா சூப்பர், நம்ம பணத்தை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கான முதல் படியை எடுத்து வச்சுட்டோம்னு அர்த்தம். சரி, விஷயத்துக்கு வருவோம். பட்ஜெட்னு சொன்ன உடனேயே ஐயோ செலவு பண்ண முடியாதேன்னு பயப்படாதீங்க. பட்ஜெட்டுங்கிறது ஒரு ஜெயில் கிடையாது. அது உங்க பணத்துக்கான ஒரு ஜிபிஎஸ். யோசிச்சு பாருங்க, ஜிபிஎஸ் இல்லாம ஒரு புது ஊருக்கு போனா எப்படி இருக்கும்? அதே நிலைமை தான் பட்ஜெட் இல்லாத நம்ம பணத்துக்கும். ஓகே, அந்த ஜிபிஎஸ்ஐ எப்படி ஆன் பண்றது? அதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் இருக்கு. ஒரு மாசம் செய்யக்கூடிய ஒரு ரியாலிட்டி செக். ஆனா ஒரு சின்ன வார்னிங், இது உங்க கண்ணை திறந்து கொஞ்சம் ஷாக் கொடுக்கலாம். ரெடியா?
நீங்க நினைக்கலாம், என் காசு எங்க போகுதுன்னு எனக்கு தெரியாதான்னு. உண்மையாவா? அப்போ இந்த சின்ன சேலஞ்சை ஒரு தடவை எடுத்து பாருங்க. ஒரே ஒரு மாசம் போதும், உங்களுக்கும் உங்க பணத்துக்கும் நடுவுல என்ன நடக்குதுன்னு அப்பட்டமா தெரிஞ்சிடும்.
இந்த சேலஞ்ச் ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு சின்ன நோட் புக் இல்லனா உங்க போன்ல இருக்கிற நோட்ஸ் ஆப் போதும். அடுத்த ஒரு மாசத்துக்கு நீங்க பண்ற ஒவ்வொரு செலவையும், நான் சொல்றது ஒவ்வொரு செலவையும், ₹10 டீ குடிச்சாலும் சரி, ₹15 பஸ் டிக்கெட்டா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் எழுதுங்க. எதுவுமே சின்ன செலவு கிடையாது. இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம அடிக்கடி நினைக்கிறோம், என்ன ஒரு 10 ரூபா தானே என்ன. ஆனா இந்த சின்ன சின்ன ஓட்டைகள் தான் ஒரு பெரிய கப்பலையே மூழ்கடிக்கும். அந்த சின்ன நம்பர்களுக்கு பின்னால தான் ஒரு பெரிய டேமேஜ் ஒளிஞ்சிருக்கு.
ஓகே, பிரச்சனையை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதுக்கான சொல்யூஷனுக்கு வருவோம். ஒரு சிம்பிளான ஆனா உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய ஒரு ஃபார்முலா இருக்கு. வாங்க அதை பார்க்கலாம்.
இதுதான் அந்த மேஜிக் ஃபார்முலா. பார்க்க ரொம்ப சிம்பிளா இருக்கும். உங்களுடைய ஏதாவது ஒரு சின்ன டெய்லி செலவை எடுத்துக்குங்க. அத 30 நாள், அப்புறம் 12 மாசம், அப்புறம் 5 வருஷத்துக்கு பெருக்கி பாருங்க. கடைசியில வர்ற நம்பர் உங்களையே ஆச்சரியப்படும்.
வாங்க, ஒரு நிஜமான உதாரணத்தோட இதை போட்டு பார்க்கலாம். தினமும் மதியம் நம்ம சாப்பிடுற லஞ்ச், அதை எடுத்துக்குவோம். இதுல இருந்து ஒரு பெரிய தொகையை எப்படி உருவாக்குறதுன்னு இப்ப நீங்களே பாருங்க.
இப்போ தினமும் வெளியில சாப்பிடுறதுக்கு பதிலா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு நாளைக்கு வெறும் 100 ரூபா மிச்சப்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு எவ்வளவு ஆச்சு? 500 ரூபாய்.
அதுவே ஒரு மாசத்துக்கு 2000 ரூபாய். இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா தெரியுதா? ஆனா நாம இன்னும் முடிக்கல.
மாசத்துக்கு 2000னா அப்படியே ஒரு வருஷத்துக்கு கணக்கு போட்டா 24,000 ரூபாய். இப்போதான் அசல் மேஜிக்கே ஆரம்பிக்க போகுது. வெயிட் பண்ணுங்க.
5 வருஷத்துல இதுக்கு எந்த வட்டியும் சேர்க்காமலேயே 1,20,000 ரூபாய். அடேங்கப்பா! யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன சாப்பாட்டு பழக்கத்தை மாத்துனதுக்கு இவ்ளோ பெரிய ரிசல்ட்.
இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க பட்டினி கிடக்கல, சாப்பாட்டையும் நிறுத்தல. ஜஸ்ட் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சீங்க. ஆனா பாருங்க, உங்க வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு. சரி, எப்படி இந்த சின்ன சின்ன செலவு குறைப்புகள் இவ்ளோ பெரிய சக்தியை கொடுக்குது? இதுக்கு பின்னாடி ஒரு சிம்பிள் சைக்காலஜி தான் இருக்கு. நம்ம மனசு எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்க, பெரிய செலவுகளை கட் பண்ணணும் நினைச்சாலே மனசுக்கு கஷ்டமா இருக்கும். ஏதோ பெரிய தியாகம் பண்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அதனால தான் அதை நம்மளால தொடர்ந்து செய்ய முடியாது. ஆனா சின்ன சின்ன செலவுகளை கட் பண்றது, அது ஒரு ஸ்மார்ட்டான மூவ் மாதிரி தெரியும். ஒரு சின்ன வெற்றி கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும். இந்த ஃபீலிங் தான் ரொம்ப முக்கியம்.
இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம நோக்கம் நம்ம ஆசைகளையோ கனவுகளையோ குறைக்கிறது கிடையாது. நம்ம பணத்துல இருக்கிற சின்ன சின்ன லீக்கை தான் அடைக்க போறோம். ஒரு டேங்க்ல இருக்கிற ஓட்டையை அடைக்கிற மாதிரி. அவ்வளவுதான்.
இதோ பாருங்க, மனசுக்கு கஷ்டமே இல்லாம சில லீக்ஸ அடைக்கிற ஐடியாஸ். தினமும் டீ, ஸ்நாக்ஸ் சாப்பிடுறீங்களா? அதை கொஞ்சம் கம்மி பண்ணலாம். ஆன்லைன்ல ஏதாவது பார்த்தோன்னே வாங்க தோணுதா? ஒரே ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, அந்த ஆசை தானா போயிடும். பயன்படுத்தாத சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் உடனே கேன்சல் பண்ணுங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஓகே, பணத்தை சேமிக்க ஆரம்பிச்சாச்சு, சூப்பர். ஆனா ரொம்ப முக்கியமான கேள்வி, எதுக்காக? அந்த சேமிப்புக்கு ஒரு முகாம் கொடுக்கணும், அதாவது ஒரு கோல் செட் பண்ணணும். அதுதான் இதுக்கு உண்மையான உந்து சக்தியை கொடுக்கும்.
ஒரு நிமிஷம் உங்களையே நீங்க கேட்டுக்கோங்க. இந்த பணத்தை நான் எதுக்காக சேமிக்கிறேன்? எது என் கனவு? இந்த கேள்விக்கான பதில் உங்களை தொடர்ந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
உங்க இலக்கு எதுவா வேணா இருக்கலாம். ஒரு வீடு வாங்குறதுக்கான டவுன் பேமெண்டா இருக்கலாம், உங்க குழந்தைகளோட நல்ல படிப்புக்காக இருக்கலாம், இல்ல உங்களுக்கு ரொம்ப நாளா வாங்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு பைக், ஒரு கார், ஒரு சூப்பரான ஃபேமிலி வெக்கேஷன். ஏன் இது எதுவுமே வேணாம், எனக்கு ஃபைனான்சியல் ஃப்ரீடம் வேணும்னு கூட இருக்கலாம். உங்க கனவு எதுவோ அதுதான் உங்க இலக்கு. இத மட்டும் மனசுல ஆழமா பதிச்சுக்கோங்க. கோல் இல்லைன்னா நம்ம பணத்து மேல கண்ட்ரோல் இருக்காது. ரொம்ப சிம்பிள்.
இவ்ளோ தூரம் வந்துட்டோம். இப்பவே அடுத்த 60 வினாடில நீங்க எப்படி இந்த ஆட்டத்துல ஜெயிக்க ஆரம்பிக்கலாம்னு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள். நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டியது இதுதான். இப்பவே ஒரு பேப்பர் எடுங்க, மூணே மூணு விஷயம் எழுதுங்க. ஒன்னு, உங்க மாதாந்திர வருமானம். ரெண்டு, உங்க மாதாந்திர நிலையான செலவுகள், அதாவது வீட்டு வாடகை, இஎம்ஐ மாதிரி விஷயங்கள். மூணு, உங்க டெய்லி லீக்ஸ், அதாவது தேவையில்லாத செலவுகள்னு நீங்க நினைக்கிற விஷயங்கள். இதை மட்டும் எழுதுங்க, அவ்வளவுதான்.
நீங்க இதை எழுதி முடிச்சிட்டீங்களா? வாழ்த்துக்கள், நீங்க ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. உங்க பணத்தோட கண்ட்ரோல் இப்போ உங்க கையில.